பாஜக என்ன எந்த விஷயத்துல பொய்ய பரப்பியிருக்காங்க? இவங்க எப்படிப்பட்ட ஆட்கள்? அவ்வளவு சூத்திரதாரி தானே இவங்க. யோகேசி மணி மாதிரி வெளியே பேசிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். திமுகனாலே அப்படித்தானே, திமுகனாலே அப்படிதான் இருக்கும். அவங்களுக்கும் நேர்மைக்கும் அவங்களுக்கும் உண்மைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அவரை வந்து பட்டம் சூட்ட வைக்க போறாங்க, அதுக்காக வேண்டிதான் அவங்க அப்பா மு க ஸ்டாலின்கார் வந்து அமெரிக்காவுக்கு போறாரு. எதுக்கு அமெரிக்காவுக்கு போறாரு? இவங்க எல்லாத்தையும் விட இவர் வந்து இளவரசர் மூத்த அமைச்சர் ஆயிட்டாரா? ஓங்கோல் இளவரசர், இந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின்கார் வந்து மூத்த அமைச்சர் ஆயிட்டாரா? இது என்ன அர்த்தம்? இது ஓங்கோல் குடும்பத்தினுடைய ஒரு கம்பெனி தான் திமுகங்கிற கட்சி. அந்த கம்பெனிக்கு இப்ப சிஓ இருக்கிறது ஸ்டாலின்காரு இருக்காரு. அடுத்து அவருக்கு பையன் உதயநிதி ஸ்டாலின்கார கொண்டு வர போறாங்க. இவர் இப்ப சொல்றாரு பாத்தீங்களா, நான் எங்க போனாலும் இளைஞரணியை விட மாட்டேன் அப்படின்னு. திமுக விட்டு போயிருவாரோ? இளைஞரணியை மட்டும் தான் பிடிச்சிட்டு இருக்காரு. இப்போ பட்டத்து இளவரசருக்கு பட்டம் சூட்டு விழா விரைவில் நடக்க இருக்கிறது. அதான் உண்மை. திமுக என்பது ஓங்கோல் வம்சாவளியில் வந்த குடும்ப கட்சி. கருணாநிதி குடும்பம், அதுக்கு பிறகு இப்போ ஸ்டாலின் குடும்பம், அடுத்து உதயநிதி குடும்பம் மாறப்போகுது, அவ்வளவுதான். நாட்டுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சா பாஜக பக்கம் வந்துருப்பாங்க. வீட்டுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க தான் திமுக இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு நல்லது செய்ய முடியும். ஆட்சிக்கு வந்த உடனே அண்ணா நகர்ல இருந்த ஒரு அம்மா உணவகம் தான் அடிச்சு நொறுக்குனாங்க. குறைந்த கட்டணத்துல வேற எங்கேயுமே சாப்பாடு கிடையாது, மோசமாவும் இருக்கு. ஏழைகளுக்கு ஏத்தாப்புல கரெக்டா தான் இருக்கும். நாடகத்துக்கு இவர் வந்து இங்க ஒரு இடத்துல போய் செக் பண்ற மாதிரி செக் பண்ணி அவங்க நாளைக்கு வாரேன்னா அவங்க எல்லாம் சமைச்சு எல்லாம் வச்சிருவாங்க. இல்ல சமைச்சு இல்லைங்க, சரவணபவன் எல்லாம் வாங்கி கொண்டு வச்சிருப்பாங்க. அதுல டேஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாரு, முடிஞ்சு போச்சு கதை. கூகுள் மேப்ல வந்து அந்த அம்மா உணவகம்ங்கிற பேரை தூக்கி விட்டாங்க. அம்மாங்கிறதே வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். நீங்க ஒரு தாலி அறுத்தா மாட்டல, அந்த அம்மா தாலியை கொடுத்துச்சு, நீங்க தாலி அறுக்கக்கூடிய கோஷ்டி.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. என்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
ஆ வணக்கம் விஜய், வணக்கம் வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
திமுகவின் முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்களுக்கு மீண்டும் துணை முதல்வர் பதவி கொடுக்க இருப்பதாக செய்திகள்லாம் வெளிவருகிறது. அதற்கு அவரும் சொல்றாரு, எல்லா அமைச்சர்களுமே முதல்வருக்கு துணையாக தான் இருக்காங்க, நான் துணை முதல்வர் ஆனாலும் இளைஞரணியை மறக்க மாட்டேன்னு சொன்னது மட்டுமல்லாமல் பாஜக தொடர்ந்து பொய் சொல்லி அரசியல் செய்து வருகிறது அப்படின்னு சொல்லி பாஜக மீதும் ஒரு குற்றச்சாட்டு முன் வைத்திருக்கிறார். இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
ஆமா, அதாவது பாஜக என்ன பொய் சொல்றாங்கன்னு எனக்கு தெரியல. அதாவது ஒருவேளை வந்து இவர் துணை முதலமைச்சர் ஆக போகிறாருங்கிறத பாஜக சொன்னதுனால அது பொய்ன்னு சொல்ல வராரா, இல்லை வந்து இவர் துணை முதலமைச்சர் ஆக மாட்டேன், நான் வந்து நான் என்ன நான் உண்டு என் வேலை உண்டு நடிப்பு உண்டுன்னு இருக்க போறேன்னு சொல்ல போறாரான்னு எனக்கு தெரியல. அவருக்கு பட்டாபிஷேகம் பண்ண போறாங்க, இது அப்பட்டமான உண்மை. இதை பாஜக சொன்னா உடனே பொய்யை பரப்பிட்டு வருதுன்னா இதுல என்ன இருக்கு? பாஜக என்ன எந்த விஷயத்துல பொய்யை பரப்பியிருக்காங்க? இவங்க எப்படிப்பட்ட ஆட்கள்? அவ்வளவு சூத்திரதாரி தானே இவங்க. யோகேசி மணி மாதிரி வெளியே பேசிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். திமுகனாலே அப்படித்தானே, திமுகனாலே அப்படிதான் இருக்கும். அவங்களுக்கும் நேர்மைக்கும் அவங்களுக்கும் உண்மைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அவங்களாலே ஊழல் பேர் வெளியாது, அந்த கும்பலே அப்படித்தானே இருக்கும். அதனால வந்து சும்மா போற போக்கிலே எதே ஒண்ணு. ஏன்னா அவரை வந்து பட்டம் சூட்ட வைக்க போறாங்க, அதுக்காக வேண்டிதான் அவங்க அப்பா மு க ஸ்டாலின்கார் வந்து அமெரிக்காவுக்கு போறாரு. எதுக்கு அமெரிக்காவுக்கு போறாரு? அங்கே என்ன முதலீடை இழுத்து கொண்டு வர போறாரு அவரு. எலன் மாஸ்கை போய் சந்திச்சு அங்கிருந்து அவருடைய டெஸ்லா கார் கம்பெனியை வந்து இருங்காட்டு கோட்டையில வந்து தொடங்க வைக்க போறாரா?
அதுக்கெல்லாம் இல்லை. இவர் வந்து அங்கே போறது இவங்களுடைய கொள்ளையடிச்ச பணத்தை எங்கெங்க எப்படி எப்படி செட்டில் பண்ணி எங்கெங்க யார் யார் எந்த எந்த லூலு மால் மூலமாக எங்கெங்க செட் பண்ணலாங்கிறது ஒரு பாயிண்ட். அதுக்கு போறாங்க. ரெண்டாவது இவருக்கு பட்டம் சூட்டணும். பட்டம் சூட்டணும்னா முதலமைச்சர் அங்கே போய் ரொம்ப நாள் இருக்காரு, நீங்க காணிக்கணும். அவர் ரொம்ப நாள் அங்கே இருக்காரு, என்னைக்கு வராருன்னு தெரியல. அல்ல அந்த பொறுப்பு கவனிக்கிறதுக்கு ஒருத்தர் தேவை, அதை இவர் பண்ணுவாரு. இவர் முத மூத்த அமைச்சர் எப்படி ஆனார் இவரு? அப்ப இந்த துரைமுருகன் மூத்த அமைச்சர் இல்ல, ஏவா வேலு மூத்த அமைச்சர் இல்ல, கே என் நேரு மூத்த அமைச்சர் இல்ல, ஐ பெரியசாமி மூத்த அமைச்சர் இல்ல, K K S S R Ramachandran மூத்த அமைச்சர் இல்ல, பொன்முடி மூத்த அமைச்சர் இல்ல, இவரு சேகர் பாபு மூத்த அமைச்சர் கிடையாது. இவங்க எல்லாத்தையும் விட இவர் வந்து இளவரசர் மூத்த அமைச்சர் ஆயிட்டாரா? ஓங்கோல் இளவரசர், இந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின்கார் வந்து மூத்த அமைச்சர் ஆயிட்டாரா? அது என்ன அர்த்தம்? இது ஒண்ணும் கிடையாது. அவருக்கு பட்டம் அது வந்து ஓங்கோல் குடும்பத்தினுடைய ஒரு கம்பெனி தான் திமுகங்கிற கட்சி. அந்த கம்பெனிக்கு இப்ப சிஓ இருக்கிறது ஸ்டாலின்காரு இருக்காரு. அடுத்து அவருக்கு பையன் மு க உதயநிதி ஸ்டாலின்காரை கொண்டு வர போறாங்க. அது ஒரு நிர்வாகம் தானே, ஒரு கம்பெனி தானே. அந்த கம்பெனிக்கு அடுத்த தலைவர் யாருங்கிறத தேர்ந்தெடுக்கிறாங்க. அதுக்கு இப்பவுமே அஸ்திவாரம் போட்டு இப்பவுமே அவர் ஆக்டிங் லீடரா கொண்டு வர போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, அந்த திமுகவுக்கும் இதே மாதிரி கொண்டு வருவாங்க. துணை முதலமைச்சராக எப்படி ஆக்க போறாங்களோ அதே மாதிரி தான் செயல் தலைவர் அப்படிங்கிறதையும் இவருக்கு இவருக்கே கொடுப்பாங்க. இவர் இப்ப சொல்றாரு பாத்தீங்களா, நான் எங்க போனாலும் இளைஞரணியை விட மாட்டேன் அப்படின்னு. திமுக விட்டுட்டு போயிடுவாரோ? இளைஞரணியை மட்டும்தான் பிடிச்சிட்டு இருக்காரு. இப்போ இளைஞரணிங்கிறது சும்மா வெளியே சொல்றதுக்கு ஒரு வார்த்தை, அவ்வளவுதான். மொத்த திமுகல எந்த முடிவு எடுத்தாலும் இவருக்கு தெரியாம எடுக்க முடியாது. இப்போ அந்த லெவலுக்கு கட்சி போயிட்டு எல்லாமே இவரை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கு. அவங்களே ஏத்துக்கிட்டாங்க. கட்சியில் உள்ள மூத்த தலைவர்கள் சொல்ற துரைமுருகன்லாம் எவ்வளவு சீனியர் மோஸ்ட் லீடரான அவர் ஏத்துக்கிட்டார். அவர் வந்து அவருக்கு எனக்கு என் பையனுக்கு நீங்க ஏதாவது கொடுங்க அது போவதுங்கிற முடிவுக்கு அவர் வந்துட்டார். எனக்கு முதலமைச்சர் பதவியோ துணை முதலமைச்சர் பதவி தரமாட்டீங்கன்னு தெரியும், அதை அந்த ஓங்கோல் குடும்பத்துக்கு தாங்கன்னு எழுதி பட்டா போட்டு வச்சுட்டாங்க. அதனால எனக்கு எனக்கு பையனுக்கும் ஏதாவது கொடுங்க அது போதுங்கிற இதுக்கு அவர் வந்துட்டாரு. நேருவுக்கு அவருக்கு பையனை அம் அமைச்சரா அந்த எம்பி ஆக்கியாச்சு, அவருக்கு வாய்ப்பு கொடுத்தா போதும். பொன்முடிக்கு அவருக்கு பையனுக்கு வாய்ப்பு கொடுத்தா போதும். ஏவா வேலுக்கு அவருக்கு பையனுக்கு வாய்ப்பு கொடுத்தா போதும். இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க வாரிசுகளை உருவாக்குனா போதும்னு அவங்க குறுநில மன்னர்கள் எல்லாம் அப்படி முடிவெடுத்துட்டாங்க. அந்த ஓங்கோல் பேரரசு வந்து அவங்க வாரிசை கொண்டு அடுத்த வாரிசை கொண்டு வர்றதுக்கு ஆயத்தமாயிட்டாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அவ்வளவுதான். இது இது பல நாளா விவாதிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான். இப்ப அதை கிட்டத்தட்ட உறுதி செய்திருக்காங்க. ஏன்னா அவருக்கு வாயிலே சொல்றாருல, நான் துணை முதலமைச்சர் ஆனாலும் நான் இதை கண்ண அப்படி உறுதி ஆயிட்டு அந்த செய்தியை வந்து உறுதிப்படுத்தப்பட்ட செய்தின்னு நம்ம எடுத்துக்கலாம். அவர் ஆக போறதுக்கு தான் அப்பட்டமே தெரியுமே. அதுக்கு இவங்க ஒரு நாடகம் போடுவாங்க, அவ்வளவுதான். போட்டுக்கிட்டு பட்டம் சூட்டுவாங்க, முடி சூட்டுவாங்க, அவ்வளவுதான். பட்டத்து இளவரசருக்கு பட்டம் சூட்டு விழா விரைவில் நடக்க இருக்கிறது, அதான் உண்மை. அதை அறிவிச்சிடலாம், அவ்வளவுதான்.
இப்போ அவருக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க குடும்பம் முடிவு எடுத்தாலும் மூத்த தலைவர்கள்லாம் எப்படி அதை ஒத்து வருவாங்களா? அதற்கு பாத்தீங்கன்னா மனோ தங்கராஜ் என்ன சொல்றாருன்னா, அவருக்கு கொடுத்தா நல்லதுதான், அதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் அவர் கேட்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க, இந்த அவருக்கு இந்த பதவி கொடுக்கப்பட்டால் திமுகவில் உள்ள மூத்த நிர்வாகிகள்லாம் இதை வந்து ஒத்துழைப்பார்களா இதற்கு?
இல்ல, மனோ தங்கராஜ் அந்த கொழுப்பு திருடன் இருக்காரு, அவர் வந்து இப்பவுமே துண்டு உரிச்சு போடுறாரு. நீங்க வரும்போது அடுத்த முதலமைச்சரும் இவர் தானே வருவார். இப்ப துணை முதலமைச்சர்னா கிட்டத்தட்ட எல்லா பத எல்லா அதிகாரமும் இவர் ஏற்கனவே அவர் கையில தான் இருக்கு. இன்னும் அதை இன்னும் கூடுதல் அதிகாரம் வந்து உதயநிதிகாருக்கு வந்துருங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். அதனால அந்த மனோ தங்கராஜ் இப்பவுமே துண்டு விரிச்சு வைக்கிறார். ஆஹ் என்ன கவனிச்சிருங்க, என்ன வந்து விட்டுறாதுங்க, நான் என்னைக்குமே உங்களுக்கு ஆகச்சிறந்த கொத்தடிமையா இருப்பேன், என் பதவியை வந்து பறிச்சு விடாதுங்க, இலாகாவை தூக்கிறாதுங்க, நான் உங்களுக்கு சிறப்பான கொத்தடிமையா இருப்பேங்கிறதுல கன்னியாகுமரியிலிருந்து அவர் முதல் வார்த்தையை விட்டுருக்காரு. எல்லாரும் அதே கேட்டகரியில தான் சார் இருக்காங்க. துரைமுருகன் வந்து முடியாது, நான் தான் மூத்த தலைவர், இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள்லேயே திமுகவினுடைய நிர்வாகிகள்லேயே அவர் தான் வயது மூத்திருந்தவராக இருப்பார், அவர் தான் பொதுச் செயலாளர். தலைவருக்கு அடுத்து அதிகாரம் படைத்த கட்சியே அந்த கட்சியில பொதுச் செயலாளர் தான். அப்படி இருக்கும்போது அவர் எனக்கு ஏன் நீங்க துணை முதலமைச்சர் தரக்கூடாதுன்னு கேட்க போறாரா? கேட்க போறதில்ல. கேட்டாருன்னா அதுக்கு அவருக்கு அது பிறகு துணை அது பொதுச் செயலாளர் பதவி அவருக்கு இல்லாம போயிடும், அவ்வளவுதான். சபரீசன் வந்து பொதுச் செயலாளர் ஒன்றும் செய்ய முடியாது. இப்படிதான் நடந்துட்டு இருக்கு அவங்க குடும்ப குடும்பம் தானே, அது ஒரு குடும்ப கட்சி, அவ்வளவுதான். திமுக என்பது ஓங்கோல் வம்சாவளியில் வந்த குடும்ப கட்சி. அந்த அந்த கருணாநிதி குடும்பம், அதுக்கு பிறகு இப்போ ஸ்டாலின் குடும்பம், அடுத்து என்னமோ வந்து அடுத்து உதயநிதி குடும்பம்னு மாறப்போகுது, அவ்வளவுதான். அதனால மூத்த நிர்வாகிகளுக்கு நல்லா தெரியும், தெரிஞ்சு அவங்க ஏத்துக்குவாங்க. இல்லைன்னா சோறு கிடைக்காது. அவங்க இதை ஏத்துக்கலைன்னா சோறு கிடையாது. அதனால அவங்களுக்கு தெரியும். அதனால வந்து அவங்க அமைச்சர் பதவியை தக்க வச்சுக்கணும், முடிஞ்ச வரைக்கும் கொள்ளையடிக்கணும். அதை மட்டும்தான் எல்லா அமைச்சர்களும் இலக்கா வச்சிருக்காங்களே ஒழிய மற்றபடி இந்த மூத்த அமைச்சர் நமக்கு சீனியாரிட்டி படி கொடுக்கல, இல்லை மரியாதை கொடுக்கல. மரியாதையை எதிர்பார்க்கிறவன், நேர்மையை எதிர்பார்க்கிறவன், உண்மையா வாழ நினைக்கிறவனுக்கு திமுகவில் என்ன வேலை? அந்த பக்கம் போக வேண்டிய அவசியமே இல்லையே. அவன் பாஜக எல்லாம் வந்து நின்றுருப்பான். நேர்மையா இருக்கணும், ஒரு உண்மையா உண்மையா வாழணும், நாட்டுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு நினைச்சா பாஜக பக்கம் வந்திருப்பான். வீட்டுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க தான் திமுகவில் இருக்காங்க. அவங்களுக்கு வீட்டுக்கு நல்லது செய்ய முடியும். அதுக்கு அதுக்கு உதயநிதியை ஏத்துக்குவாங்க. ஏத்துக்கிட்டாங்க, ஏத்துக்குவாங்க, என்ன ஏத்துக்கிட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அது ஃபைல் க்ளோஸ். என்ன கனிமொழி ஏதாவது உட்கர உட்கர முக்கில் உட்காந்து அந்த தருவை பத்தி ஒப்பாரி வச்சு அழ வேண்டியதுதான், வேற ஒன்றும் செய்ய முடியாது. அவங்க வந்து இதை ஏத்துக்க முடியாதுன்னு சொல்ல முடியாது. அவங்க வாயிலையும் சொல்ல வைப்பாங்க, அவங்களும் சொல்லுவாங்க. அவங்கள வந்து உதயநிதிக்கு எல்லா தகுதியும் இருக்கு, அவர் துணை முதலமைச்சர் ஆறுல தப்பு இல்லைன்னு அவங்க ரெண்டு நாள் கழிச்சு பாருங்க, அவங்களும் ஒரு பேட்டி கொடுத்துட்டு போவாங்க. வேற வழி இல்லை. இல்லைன்னா அவங்களுக்கு கஞ்சி கிடைக்காது. அதான் விஷயம். அவங்க நிறைய கொள்ளையடிச்சு நிறைய பினாமி பேர்ல சொத்துக்கள்லாம் வச்சிருக்காங்க. திரு ஆரூரான் சர்க்கரை ஆலையை கூட வாங்கி இப்போ சாராய ஆலையை மாத்தி வச்சிருக்காங்க. பையனை வந்து இதுல சிங்கப்பூர்ல கொண்டு போய் சிட்டிசன் ஆக்கி எல்லாம் வச்சிருக்காங்க. அங்க நிறைய முதலீடும் பண்ணி வச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு கவலை இல்லை. இன்னும் என்னென்ன நாட்டுல எல்லாம் முதலீடு பண்ணி வச்சிருக்காங்கன்னு தெரியாது. முத பையனுக்கு இந்திய குடியுரிமை இருக்காங்கிறது என்னுடைய கேள்வி. அதுவே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். அந்த அளவுல கனிமொழி வேற ட்ராக்ல அது போயிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு சரி, அவங்களுக்கு தெரியதான் செய்யுது. தெரியாம எல்லாம் ஒன்றும் இருக்காது, தெரியதான் செய்யுது. தெரியாம இருக்குன்னு எப்படி சார்? கண்டிப்பா அவங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், புரியும். ஆஹ் வேணா வீட்டுக்குள்ள எங்கேயாவது உட்கா உட்களை வந்து உட்காந்து ஒப்பாரி வைக்கலாம். வெளியே வந்த உடனே எனக்கு அதுல சம்மதம் தான், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி பேட்டி கொடுத்துட்டு கடந்த காலத்துல கொடுத்த மாதிரி, அதாவது அரசியலுக்கு வரமாட்டாருன்னு சொல்லிட்டு இருந்த உதயநிதிகாரு வந்து அரசியலுக்கு வந்த பிறகு அவர் வந்ததுல என்ன தப்புன்னு சொன்னாங்க. அவர் எம்எல்ஏ ஆகும்போது என்ன தப்புன்னு சொன்னாங்க. திமுகவினுடைய இளைஞரணி செயலாளர் ஆகும்போது என்ன தப்புன்னு சொன்னாங்க. அவர் அமைச்சராகும்போது அவர் தகுதி உள்ளவர் தான் சொன்னாங்க. இப்ப என்ன துணை முதலமைச்சர் ஆனாலும் தகுதி உள்ளவர்னு சொல்லிட்டு போவாங்க, அவ்வளவுதான். வேற இதுல யாரும் எதுக்கு வாய்ப்பு இல்லை.
அம்மா உணவகத்திற்கு சென்று உணவை வந்து தரம் பார்த்தா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பார்த்த ஒரு வீடியோவானது சமூக வலைதளங்கள்ல முதல்வர் வந்து டேஸ்ட் பார்த்த ஒரு வீடியோ வந்து சமூக வலைதளங்கள்ல ஒரே கிண்டல் செய்யப்படுகிறது, ட்ரோல் செய்யப்படுவதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க? அவர் செய்ததுல என்ன தப்பு இருக்கு?
இல்ல, அவர் பண்ணது ஒரு நாடகம் தானே. அதாவது இவங்க வந்த உடனே, ஆட்சிக்கு வந்த உடனே அண்ணா நகர்ல இருந்த ஒரு அம்மா உணவகத்தை வந்து அடிச்சு நொறுக்குனாங்க. நொறுக்கி அந்த போர்டெல்லாம் வந்து கிழிச்சாங்க. இப்ப சென்னை மாநகர்ல நீங்க பாத்தீங்கன்னா பேரு அம்மா உணவுன்னு இருக்கும், அந்த ஜெயலலிதா அவங்களுடைய போட்டோ இருக்காது, அதெல்லாம் தூக்கிட்டாங்க, கிழிச்சிட்டாங்க, முன்னாடியே கிழிச்சிட்டாங்க. அதே மாதிரி நீங்க வந்து கூகுள்ல லொக்கேஷன் பார்ப்பீங்க பாத்தீங்களா, அந்த லொக்கேஷன் மேப்பில் போய் இவங்க வந்து சுரண்டிட்டாங்க. அங்க போய் அந்த அம்மா உணவுங்கிற அந்த அம்மானு இருந்து, அதாவது அந்த அம்மா இறந்தும் போயாச்சு, இறந்து போயாச்சு. அதுல அம்மா உணவகம்னு இருக்கையில இவங்களுக்கு என்ன இது இடைஞ்சல் இருக்க போகுது? ஆனா இவங்களால ஏத்துக்க முடியல அதை. அதனால அவ்வளோத்தையும் நாசம் பண்ணாங்க. சென்னையில வந்து அம்மா உணவகத்தை நிறைய மூடினாங்க. மிச்சம் மீதி இருக்கிறதுலையும் தரமான உணவு போடலை, ஆட்கள் எல்லாம் நிறைய குறைச்சாங்க. குறைச்சி அதாவது ஏழைகளுக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறதுல அது அம்மா உணவகம் ஒரு சிறப்பான திட்டம். எப்படி சத்துணவு கொண்டு வந்ததுல எம்ஜி ராமச்சந்திரனுக்கு ஒரு பெரிய பேர் கிடைச்சதோ, அதே மாதிரி வந்து செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு இந்த அம்மா உணவுக்கும் ஒரு நல்ல பேரை உருவாகி நிறைய திட்டங்களை கொடுத்தாங்க. அதில் அம்மா உணவுக்கும் ஒரு சிறப்பான உணவு, அது அம்மா உணவு ஒன்று. அப்புறம் வந்து இந்த அன்னதான திட்டம், கோவில்கள்ல அன்னதானம் போடுறது, அதெல்லாம் வந்து உண்மையிலே ஒரு நல்ல வரவேற்பை பெற்ற ஒரு திட்டமாக இருந்தது. அதனால அந்த அம்மா உணவகம்ங்கிறத வந்து இவங்க சென்னை, குறிப்பா சென்னையில நம்ம இருக்கிறதுனால நல்லாவே தெரியும். நான்லாம் பல தடவை சாப்பிட்டுருக்கேன். அதனால வந்து அம்மா உணவகத்துல வந்து நீங்க கா பதினஞ்சு ரூபாய்க்கு சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிடலாம். மத்தியானம் ஒரு சாதம் ரெண்டு சாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு உங்க பாட்டு பதினஞ்சு ரூபாயில மதிய உணவே முடிச்சுட்டு போயிடலாம். காலையில எல்லாம் பத்து ரூபாய்க்கு சாப்பிட்டுட்டு போயிடலாம். நைட்டு சப்பாத்தி நீங்க இட்லி ஏதாவது வாங்கி சாப்பிட்டீங்கன்னா பத்து ரூபாய்க்கு முடிச்சுட்டு போயிடலாம். இந்த அளவுக்கு குறைந்த கட்டணத்துல வேற எங்கேயுமே சாப்பாடு கிடையாது. மோசமாகவும் இருக்காது, ஓரளவுக்கு ஏழைகளுக்கு ஏத்தாப்புல கரெக்டாக தான் இருக்கும். ரொம்ப ராயலாக இருக்குன்னு நான் சொல்லலை, ஓரளவுக்கு அது குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருந்து சார். நான் சாப்பிட்டதுனால சொல்கிறேன். அந்த அளவுக்கு இருந்த ஒரு அம்மா உணவகம் அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அதில் எல்லா இதையும் பிரித்து எடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட அதை மூடக்கூடிய இதுக்கு நோக்கி கொண்டு போயிட்டாங்க. எவ்வளவு எண்ணிக்கையில் மூடினாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் இப்போ அது ஒரு பெரிய சிக்கலை உருவாகுது. ஏன் சிக்கலை உருவாகுதுன்னா, இவர் வந்து காலை உணவுன்னு உணவை கொண்டு வந்து, உண்மையிலே காலை உணவுங்கிறது எனக்கு என்னுடைய இதுபடி எல்லா குழந்தைகளையும் ஸ்கூலுக்கு அனுப்பும் போது நாம சாப்பிடாம இருந்தாலும் நம்ம குழந்தைகளுக்கு ஏழு மணி எட்டு மணிக்கே சாப்பாடு கொடுத்து அதை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டுருவோம். பள்ளிக்கூடத்துல பத்து மணிக்கு தான் நீங்க பள்ளிக்கூடமே திறக்க ஆரம்பிப்பீங்க. ஏன்னா ஒன்பதரை மணின்னு வச்சுடுங்க. இந்த குழந்தைகளுக்கு போனோடனே இப்போ எத்தனை மணிக்கு சாப்பாடு கொடுக்காங்கன்னு எனக்கு தெரியல. நீங்க ஒன்பதரை மணிக்கு சாப்பாடு கொடுத்தா கூட அது வந்து லேட்டான சாப்பாடு தான். குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் அது ஏழு மணி எட்டு மணிக்கு சாப்பாடு கொடுக்கணும் காலையில். ஏன்னா சின்ன குழந்தைகள்ல பத்தாம் வகுப்பு பன்னெண்டாம் வகுப்புனா கூட ஓரளவுக்கு எடுத்துக்கலாம். இது ஆறாம் வகுப்பு, இந்த இது ஒன்றாம் வகுப்பு ரெண்டாம் வகுப்பு அந்த மாதிரிப்பட்ட குழந்தைகளுக்கெல்லாம் காலையில ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு அது வீட்டில் சாப்பாடு கொடுக்கறது சரியா இருக்கும். குழந்தைகளுக்கு உணவு கொடுக்க முடியாத லெவலில் தமிழகம் அவ்வளவு பின்தங்கியெல்லாம் ஒன்றும் இல்லை. அறுபது எழுபதுகளில் ரேஷன் அரிசி கிடைக்காம மணி இந்த நாள் கணக்கில் காத்திருந்தது. இல்லைன்னா பா திமுக தமிழகத்துல முதல்ல ஆட்சி பிடிக்கிறது காரணமா இருந்தது அந்த ரேசி அரிசி பஞ்சம் தான். அந்த மாதிரி பஞ்சம்லாம் இப்போ எதுவுமே கிடையாது சார். எல்லாருக்கும் ஓரளவுக்கு எல்லா சின்ன சின்ன கூலி வேலை செய்யறவங்களா இருந்தாலும் அவங்களால ஒரு ரெண்டு இட்லி காலையில வாங்கி கூட கொடுத்து அந்த குழந்தைய கொண்டு பள்ளிக்கூடத்துல விட்டுட்டு போயிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இவர் காலை உணவுன்னு போட்டாரு. அதை இவரே பெருமைப்படுத்திக்கிட்டாரு காலை உணவு திட்டம். ஏன்னா எம்ஜிஆருக்கு வந்து ஒரு சத்து உணவு திட்டம் கிடைச்சி பேர் சொல்லிட்டு இருக்கு. காமராஜருக்கு வந்து ஒரு மதிய உணவு திட்டம்ங்கிறது இன்னைக்கும் அவருக்கு பேரை காப்பாத்திட்டு இருக்கு. அவருக்கு பல பேரு காப்பாத்துது. கல்வி கண் திறந்த கரும வீரர் காமராஜர், அவர் பெரிய லெவல்ல இருக்காரு. இவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல, கருணாநிதிக்கும் கிடைக்கல, ஸ்டாலினுக்கும் கிடைக்கல. என்னமோ அதே ட்ராக்ல போய் நம்மளும் ஒரு காலை உணவு திட்டம்னு ஒன்ன சொல்லணும், அது மூலமா நமக்கு வாழ் வாழ்க்கை உள்ள ஏதோ ஒரு பேர் கிடைக்குன்னு எதிர்பார்த்து அதை ஆரம்பிச்சாரு. ஆனா அதை பெருசா யாரும் சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. ஆனா அதே சமயத்துல அம்மா உணவகத்தை வந்து இவர் இங்க மூடினாரு, ஆந்திராவில் அவர் அங்க திறக்கிறார், சந்திரபாபு நாயுடு அங்க திறக்கிறார். அப்ப அங்க திறக்கும் போது இவருக்கு இங்க அடிமடியில கை வைக்கிற மாதிரி ஆகுது. ஆகா இருந்தது நம்ம மூடிட்டோமே, மூடிக்கிட்டே வரமே, அதை பராமரிப்பு இல்லாம போட்டுட்டோமே சொன்ன உடனே ஒரு நாடகத்துக்கு இவர் வந்து இங்க ஒரு இடத்துல போய் செக் பண்ற மாதிரி செக் பண்ணி அவங்க நாளைக்கு வாரேன்னா அவங்க எல்லாம் சமைச்சு எல்லாம் வச்சிருவாங்கல்ல, சமைச்சு இல்லைங்க சரவணபவன்லாம் வாங்கி கொண்டு வச்சிருப்பாங்க, அதில் டேஸ்ட் பண்ணிட்டு போயிட்டார். முடிஞ்சு போச்சு கதை. ஒரிஜினலா ஒரிஜினலா வந்து இப்போ உண்மையிலேயே ரொம்ப தரம் குறைஞ்சி பராமரிப்பு இல்லாமல் ரொம்ப கீழ்மட்டத்துக்கு போயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி லாஸ்ட் முதலமைச்சர்ல நாற்காலிலேருந்து இறங்கிறது வரைக்கும் கரெக்டாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு அம்மா உணவகத்தை இழுத்து மூடணும்னு திட்டம் போட்டு அதை செய்தாங்க, செய்துட்டு வந்தாங்க. அது இருந்துட்டு ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்தாங்க, அதை பயன்ப இருந்துட்டு போட்டுங்கிற மனப்பான்மை கூட இல்லாத ஒரு முதலமைச்சர் தான் இப்ப இருக்கக்கூடிய முதலமைச்சர். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் இப்ப இருக்கக்கூடிய ஆட்சி. அதுக்கு பேர் தான் திராவிடியா மாடல் ஆட்சி. அது தமிழர் மாடலாலாம் சொல்லவே மாட்டாங்க, திராவிடியா மாடல் தான் சொல்லுவாங்க. அப்படியே சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. அதுல இவரு போய் செக் பண்ணது, அங்க போய் பரிசோதனை பண்ணதெல்லாம் வந்து ஒரு கேலி கூத்தான ஒரு நாடகம். நாடகம் போட்டுட்டு அப்படியே நான் வந்து ஜெயலலிதா கொண்டு வந்த அம்மா உணவகத்தை நான் அப்படின்னா அந்த அம்மாவுடைய போட்டோ ஒட்ட சொல்லுங்க. எல்லா இடமும் எல்லா அம்மா உணவகங்களையும் ஜெயலலிதா படத்தை ஒட்ட சொல்லுங்க. கூகுள் மேப்ல வந்து அந்த அம்மா உணவுங்கிற அந்த அம்மா உணவகங்கிற பேரை தூக்கி விட்டாங்க. அம்மாங்கிறதே வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, நினைச்சு தூக்கிட்டாங்க. அதை அவ்வளோத்தையும் திருப்பி போட சொல்லுங்க. போட சொல்லி மற்ற இடங்கள்லையும் அது அவங்க கொண்டு வந்தாலும் அது நல்ல திட்டம், நாங்கள் இன்னைக்கு பின்பற்றணும்னு சொல்லுங்க. நான் நியாயமா இருக்கேன், எல்லாரும் ஏற்றுக்குவாங்க, உங்களை உங்களை யாரும் குறை சொல்ல போறது இல்லை. அதே மாதிரி அந்த அம்மா சைக்கிள் கொடுத்துச்சு. இந்த பதினொன்று பன்னெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவ மாணவிகளுக்கு கிராமப்புறங்கள சைக்கிள் கொடுத்தாங்க. அது மாதிரி லேப்டாப் கொடுத்தாங்க. இதெல்லாம் அந்த மக்கள் அந்த மாணவிகள் சமுதாயத்துக்கு ஒரு பெரிய பயனுள்ளதாக இருந்தது. இன்னைக்கு வரைக்கும் அன்னை கொடுத்த லேப்டாப்பை இன்னைக்கு வரைக்கும் கையில வச்சிருக்காங்க நிறைய பேர். உண்மையிலே அது வந்து அவங்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயமா இருந்தது. படிக்கிற குழந்தைகளுக்கு லேப்டாப் இன்னைக்கு அவசியமாகி போச்சுது. நெட்டு கூட மொபைல்ல இருந்து அங்கே கனெக்ட் பண்ணிடுவாங்க, ஆனால் லேப்டாப் அவசியமா இருக்கு. அதனால நீங்க அதெல்லாம் கொடுங்க, மறுபடியும் கொடுங்க. அந்த அம்மா கொடுத்ததை எல்லாரும் வாழ்த்துவாங்க. உங்க நீங்க ஒரு தாலி அறுத்தா மாட்டல, அந்த அம்மா தாலியை கொடுத்துச்சு, நீங்க தாலி அறுக்கக்கூடிய கோஷ்டி, கள்ளச்சாராயத்தை ஊற்றி நிறைய பெண்களுக்கு தாலி அறுத்துட்டு இருக்கீங்க. உங்ககிட்ட என்னதை எதிர்பார்க்க முடியும்? இது ஒரு நாடகம் சார், அவ்வளவுதான்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, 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 வணக்கம். ஒரு சின்ன வேண்டுகோள், வழக்கம் போல தான். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் முன்னூற்றி அறுபத்தெட்டு பக்கம், இருபத்தி ஏழு அத்தியாயங்கள், முன்னூற்றி ஐம்பது ரூபாய் விலை. தமிழகம் பாண்டிச்சேரி இங்கே வந்து கொரியர் செலவு ஐம்பது ரூபா, மற்ற மாநிலங்களுக்கு நூறு ரூபாய். அதாவது தமிழகத்தில் ஒரு புக்கு, தமிழகத்தில் பாண்டிச்சேரியில் இந்த புக்கு வாங்கணும் அப்படின்னா நானூறு ரூபான்னு வச்சுடுங்களா இப்போ இந்த கொரியர் செலவை சேர்த்து. மற்ற மாநிலங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபாய். இதை ஒரு நம்பர் தரேன், அந்த நம்பருக்கு நீங்கள் அட்ரஸ் அனுப்பி விட்டா புக்கை உங்களுக்கு அனுப்பி விட்றேன். GPay number, PhonePe number, WhatsApp number எல்லாம் ஒரே நம்பர் தான், என்னுடைய நம்பர். நான் கொஞ்சம் நம்பரை சொல்கிறேன், கொஞ்சம் நோட் பண்ணிவிடுங்க. Nine zero nine two three four five six four one, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இந்த நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் வந்து ஃபோன்பே நம்பர், இதுதான் வந்து ஜிபே நம்பர். வாட்ஸ்அப்புக்கு அட்ரஸ் அனுப்பிவிடுங்க பின்கோடோட சேர்த்து. நான் வந்து புக்கை உங்களுக்கு அனுப்பி விட்றேன். பேமெண்ட் வந்து ஜிபே அல்லது ஃபோன்பே இதே நம்பருக்கு நீங்கள் அனுப்பிடலாம். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாருன்னு கிண்டல் பண்ணுறவங்களுக்கு பதில் சொல்கிற விதமாக இருக்கும். நல்ல புக்கு, அருமையான புக்கு. நீங்கள் வாங்கி படிச்சிருந்தீங்கன்னா நண்பர்களை வாங்க சொல்லுங்கள். நன்றி.